அபராஜித் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதில் நாம் திருஆண்டாள் இயற்றிய திருப்பாவை 13ஆம் பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை காண்போம். பாடல்: புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகாண் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளிக்குக் கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இதன் விளக்கம் என்னவென்றால், மார்கழி மாதத்தின் இன்னொரு புனிதமான காலை. இன்றைய கதை அழகான நந்தகோபர் இல்லத்தின் முன் தொடங்குகிறது. அந்த இல்லம் முழுவதும் அமைதியும் புனிதமும் நிறைந்திருக்கிறது. குழந்தைகளே, இது யாருடைய வீடு தெரியுமா? நந்தகோபர், அதாவது கண்ணனின் அப்பா. அந்த வீட்டின் வாசலில் கோபிகைகள் எல்லோரும் அன்போடு வந்து நிற்கிறார்கள். ஐயா நந்தகோபரே, நீங்கள் உலகத்தையே காப்பாற்றும் கண்ணனின் தந்தை. அந்த கண்ணனை எங்களுக்கு ஒருமுறை காட்டுங்கள். அதே நேரத்தில் சில கோபிகைகள் யசோதா தாயையும் அழைக்கிறார்கள். அம்மா யசோதையே, கண்ணன் உங்களின் பிள்ளையாயிருந்தாலும் அவன் உலகத்தையே காக்கும் குட்டிக் கண்ணன். அவன் இன்னும் தூக்கத்திலிருந்து எழவில்லையா என அன்பாக கேட்கிறார்கள். கோபிகைகளின் அன்பான குரலைக் கேட்டு நந்தகோபர் மெதுவாக கதவை திறக்கிறார். உள்ளிருந்து ஒரு ஒளி பரவுகிறது. கண்ணன் எழுந்து வரப்போகும் தருணம். எனவே நாமும் இந்த கோபிகைகள் மாதிரி மரியாதையோடு பேசினா, அன்போடு அழைத்தா, பக்தியோடு இருந்தா கண்ணன் நம்மை எப்போதும் காப்பான். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் என்ன சொல்றாங்க தெரியுமா? கண்ணன் குழந்தைதான், ஆனா அவன் உலக நாயகன். சின்ன பிள்ளையாயிருந்தாலும் அவன் வலிமை மிகுந்தவன். எனவே பெரியவர்களை மரியாதையுடன் அழைக்கணும். கடவுள் அருகில் இருப்பதை உணரணும். எளிமையிலேயே பெரிய சக்தி இருக்கும். கண்ணனை நினைத்து நாளை தொடங்கணும். இதுதான் இந்த திருப்பாவை பாசுரம் 13 நமக்கு சொல்லும் அழகான செய்தியாகும். வாழ்வில் என்றும் சிறந்த மனிதனாக இருக்க வேண்டுமென்றால் அதற்கு வாழ்வில் பொறுமையுடன் இருப்போம், பொறுப்புடன் இருப்போம். மேலும் இதுபோன்ற அனைத்து பாசுரத்தின் பாடல் மற்றும் அதன் விளக்கத்தை நீங்கள் கேட்க வேண்டுமென்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.